பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்த ஒரு முடிவெடுத்து திமுகவையும் அண்ணா திமுகவையும் வைத்து மாற்றுனா சீமான் தான்னு ஒரு ஆதரவு கொடுப்பாருங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு கருத்தை சீமான்ட்ட விஜய்க்கு வேண்டிய பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் சீமான்ட்ட வந்து ஆட்களை அனுப்பி ஏமாத்து வேலையை வந்து விஜய் பார்த்துட்டு இருக்கிறாரு. முன்னமும் இப்படிதான் வந்து நின்று பார்த்து ரொம்ப பணிவா பிஹேவ் பண்ணி ரொம்ப ஒரு சபார்டினேட் மாதிரி பிஹேவ் பண்ணி வெளியே வீராவேசம் பேசிடுவாரு. இதே வேலையை தான் ஒரு யூகத்துக்கு ஒரு கற்பனைக்கு சொல்றேன். அவங்க எல்லாமே அவங்க கற்பனை கோஷ்டி தானே, கற்பனைக்கு சொல்றேன். அந்த கற்பனைப்படி இப்படி ஒரு கற்பனை அமைச்சா கூட விசில் சின்னம் விஜய்க்கு நூத்தி பதினேழு சீட்ல தான் நிற்க முடியும்.
புரியுது.
மற்ற காங்கிரஸ் கை சின்னம் கூடிய நூற்றி பதினேழு சீட்லையும் விசில் சின்னத்துல சுயேட்சை நிற்கலாம். இதுதான் விசிலுக்கும் விவசாயிக்கும் உள்ள வேறுபாடு. சீமானுக்கே முழு உரிமை பெற்ற சின்னம் விவசாயி, விசில் சின்னம் விஜய்க்கு முன்னுரிமை பெற்ற சின்னம் தானே தவிர அந்த சின்னத்தை விஜய் நிற்காத இடத்துல மற்றவங்க உரிமை கொண்டாட முடியும். ஜனநாயக படத்துக்கு நீங்க எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஓமுன்னு போட்டு வில்லனை இந்துவா காட்டுவீங்க. நீங்க அப்போ முப்பாட்டன் முருகன் சீமான் சொல்றது உங்களுக்கு கோவமா, இந்துக்கள் மேல உள்ள கோவமா? ஓமுன்னு போட்டு ஒரு இதை நீங்க பண்ணிருப்பீங்க வில்லனை. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கணும். கருத்து கணிப்பை பொறுத்தளவுல இந்தியா டுடே கருத்து கணிப்பிலே கூட அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குன்னே சொல்லலை. ஆனா ஒண்ணு இந்தியா டுடே கரு கருத்து கணிப்புல சொல்றான், மற்றவர்களுக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு வரும்னு சொல்றான். அந்த விழுக்காடு இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் விஜய் கம்பாரிசன்ல சீமானுக்கு வரும். ரங்கராஜ் பாண்டியிட்ட கூட நான் இருந்து வாதிக்க தயாரா இருக்கேன், இஷ்யூ பை இஷ்யூ வாதிக்க தயாரா இருக்கிறேன். இன்னொன்னு,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இனிமேல் நம்ம வந்து தவெகவை விமர்சிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி, அவங்க நம்ம கேட்குற கேள்விகளை அவங்கள பதில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை வந்து சொல்லியிருந்தாரு. இதன் பின் பல பேச்சுக்கள் வந்து வெளியாகுது. ஆஹ் சீமான் அவர்கள் வந்து ஆஹ் கூட்டணியை கூட்டணி வந்து விஜய் வரலினாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் கண்டஸ்ட் பண்ணலைன்னா ஒரு சபாதினேட்டா நாம் தமிழருக்கு வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பல பேர் இப்போ பேச தொடங்கிருக்காங்க. நீங்களும் முன்கூட்டியே அதை சொல்லியிருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல, விஜய் பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்த ஒரு முடிவெடுத்து திமுகவையும் அண்ணா திமுகவையும் வைத்து மாற்றுனா சீமான் தான்னு ஒரு ஆதரவு கொடுப்பாருங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு கருத்தை சீமான்ட்ட விஜய்க்கு வேண்டிய பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றேன், விஜய் அப்படி செயல்படக்கூடியவர் இல்லை. அவர் ஏமாத்துக்காரர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடியவர். நேரில் பார்க்கும்போது ரொம்ப பணிவாக குழஞ்சி நடிப்பார், வெளியே போன பிறகு வேற மாதிரி செயல்படுவார்னு பல விஷயங்களை நான் ஆதாரமாக சொன்னேன். எடப்பாடி பழனிசாமி இவரை பற்றி பெரிய கட்சி வந்துட்டுன்னு சொல்லும்போது சொல்லியிருக்கணும், நான் ஜெயிக்க தான் வந்தேன், எவனை யாரையும் ஜெயிக்க வைக்க வரலன்னு சொல்லியிருக்கணும். ஜெயிப்ப தோப்ப அதெல்லாம் மக்கள் தான் முடிவு பண்ண, அது வேற விஷயம். கிளைம் பண்றது ஒவ்வொருத்தரும் கிளைம் பண்றது தான் பெரியவன்னு. அப்போ நான் வெற்றி பெற தான் வந்திருக்கேன், எடப்பாடியை வெற்றி பெற வைக்கிறதுக்கு நான் வரலன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த நாட்கள் வர அதை வந்து மௌனம் காத்தாங்க. அது ஒரு நாடகம், ஏமாற்று. எடப்பாடி பழைய கில்லாடி, அவருக்கே அல்வா கொடுத்துட்டாரு விஜய்னா அது பெரிய சாதாரணமான விஷயம் இல்லை. அதே மாதிரி தான் சீமான்கிட்ட வந்து ஆட்களை அனுப்பி ஏமாத்து வேலையை வந்து விஜய் பார்த்துட்டு இருக்கிறாரு. முன்னமும் இப்படிதான் வந்து நின்று பார்த்து ரொம்ப பணிவா பிஹேவ் பண்ணி ரொம்ப ஒரு சபார்டினேட் மாதிரி பிஹேவ் பண்ணி வெளியே வீராசி வேஷம் பேசிடுவார். இதே வேலையை தான் பிரேமலதா அம்மையார் அவங்க கேப்டன் விஜயகாந்த் அந்த குடும்ப நட்பு காரணமா அவங்கள பார்த்தும் இதே மாதிரி தான் நடிச்சாப்புல. நான் சொல்லிட்டேன், அவர் நடிக்கிறத நம்பாதீங்க மேடம், அந்த ஆள் பெரிய நடிகர், வெளியே வேற மாதிரி பண்ணுவார், உள்ள நடிப்பார், உள்ள ஒன்று வெளியே ஒன்று படிக்கக்கூடிய கில்லாடி மேடம், நீங்கள் உங்கள் கட்சி இமேஜை அவர் பெரிய ஆளுன்னு காட்டி கொடுத்துறாதீங்கன்னு நம்ம அந்த கருத்தை நம்ம அவங்கள்ட்டே நான் சொன்னேன். ஏன்னா இவரை பற்றிய இதை நம்ம யார் யாருக்கு யார் யாருக்கெல்லாம் வெல்விஷராக இருக்குமோ அவங்கள்ட்ட அலர்ட் பண்ணுறது நம்ம கடமைங்கிறவில்ல நாம் அலர்ட் பண்ணேன். முடிவு அவங்க முடிவு, பட் அவங்க அதில் சுதாரிச்சுக்கிட்டாங்க. இவர் தினகரன் சொன்ன மாதிரி சொல்லலை, ரிசல்ட் வந்தால் தான் விஜய்க்கு என்னன்னு தெரியும்னு அவங்க சொன்னாங்க. விஜயை வந்து ஒரு ஆப்ஷனாக அவங்க எடுக்கலை. இப்பவும் பல நெருக்கடிகளுக்கும் சிக்கலுக்கும் ஆளாகக்கூடிய விஜய் வந்து சில ஆட்களை விட்டு சில நாடகங்களை நடிக்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு வேண்டிய பத்திரிகையாளர்களை வச்சு ஏதோ சீமான் இவர் பின்னாடி போக போக மாதிரி அந்த பத்திரிகை அறிவு கெட்ட அந்த பத்திரிகையாளர்கள் ஒன்று புரியணும். நானும் சொல்றேன், விஜய் ஒன்றும் சீமான் பின்னாடி வருவார்னு சொல்ல வரல. அந்த அறிவு கெட்ட அந்த பத்திரிகையாளர்கள் ஒன்று புரியணும். புதிய தலைமுறை பேட்டியிலே தம்பியா பின்னாடி வானா வான்னு சீமான் சொல்லியிருக்காரு. வலமும் போகாம இடமும் போகாம போனா நடுவில் அடிபட்டு போயிடுவான்னு சொன்ன சொல்லியிருக்கிறாரு.
ஆனால் அது
அப்போ சீமான் எதிர்பார்த்தது விஜய சபார்டினேட்டா வருவாருன்னு. விஜய் சீமானுக்கு சபார்டினேட்டா போக மாட்டாரு. ஆனா போக போறது மாதிரி அறைக்குள்ள நடிச்சுக்கிட்டு அரங்கத்துக்குள்ள நடிச்சுக்கிட்டு வெளியே வந்து அறைக்குள்ள நடிச்சுட்டு அரங்கத்துல வந்து நான் பெரியவங்கிற மாதிரி தனக்கு சப்பார்டினேட்டா சீமான் வர்ற மாதிரி ஒரு தோற்றத்தை பத்து கோடி ரூபா கொடுத்து சில பலகீனமானவங்களை பிடிச்சி பண்றாரு. ஒரு பத்திரிகையாளர் தப்பா இதுல பண்ணாரு, தப்பா திருந்தணும், அல்ல பேரை சொல்லி அடிச்சு விடுவான் அவரை, யாரா இருந்தாலும் விட மாட்டேன். அப்போ இந்த இடம் வந்து விஜய்க்கு நாடகத்தின் ஒரு பகுதியாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ அவர் வந்து வெளியேறுவார். இரநூத்தி முப்பத்தி நாலு அவர்கிட்ட இல்லை, கஷ்டப்படுவார். கூட்டணியும் அவர் யார்கிட்டையும் வாய்ப்பு இல்லை. நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு காங்கிரஸ் கூட கூட்டணின்னு நினைச்சாரு. காங்கிரஸ்காரன் இவரை ஒரு பொருட்டாட்டே மதிக்கல. திமுக தான் எல்லான்னு அவன் நினைக்கிறான். ம மத்தியில் ஆட்சியை கவிழ்த்துடலான்னு நினைக்கிறான். அதுக்கு ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு தேவைன்னு நினைக்கிறான். ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு மூணு தடவை புருவானதான் நினைக்கிறான். இவர்கிட்ட யாரையுமே பேச்சுவார்த்தைக்கு இவர்கிட்ட காங்கிரஸ்காரன் யாரையுமே அனுப்பல. சும்மா ஒரு நாடகம் பண்றதுக்கு பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு ஒத்த ஓட்டு, சுப்பிரமணிய சாமி ஒரு ஒத்த ஓட்டு, அதுவும் ஒரு ஒத்த ஓட்டு பிரவீன் சக்கரவர்த்தி அனுப்பி வச்சு பேசுனாங்களே தவிர வேற எதுவுமே பண்ணலை. ஸோ காங்கிரஸ் கூட்டணி வாய்ப்பு இவருக்கு இல்லை. திருமாவளவனை முன்னாடி எதிர்பார்த்தாரு, திருமாவளவனை அடிச்சிட்டாரு. இப்போ வேற யாரு, டிடிவி தினகரன் கூட்டணிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. அதுல அவரும் தினகரன் வந்து மத்திய பாஜக மூலமா என்டிஏ மூலமா எடப்பாடிக்கிட்டே அவர் போயிட்டாரு. வேற ஓபிஎஸ் இப்போ பெண்டிங்ல இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, ரவீந்திரன் துரைசாமி யோட மூவ் இருநூற்றி பத்து நாலு இருநூற்றி பத்து நாலு சின்னம் தான் சொன்னாரு. அதை மீறி நாங்க யூனிஃபார்ம் சின்னம் வாங்கிட்டோம்னு பெருமைப்படுறாரு. நியாயம்தான், ஒரு பெருமைப்படுறதுக்கு அவருக்கு அருகதை உண்டு. அவங்க வந்து யூனிஃபார்ம் சின்னத்தை டார்ச் லைட் கமலஹாசனுக்கும் கொடுத்துட்டாங்க, இவங்களும் கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னா, இப்ப நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு ரெண்டரை வருஷம் விஜய் சீஃப் மினிஸ்டர், ரெண்டரை வருஷம் காங்கிரஸ் செல்வ பெருந்தகையோ இவரு கார்த்திக் சிதம்பரமோ சீஃப் மினிஸ்டர், இப்படி ஒரு அணி அமைச்சாங்கன்னா வாய்ப்பு இல்லை, திமுகவோட தான் இருப்பாங்க. ஒரு யூகத்துக்கு ஒரு கற்பனைக்கு சொல்றேன், அவங்க எல்லாமே அவங்க கற்பனை கோஷ்டி தானே, கற்பனைக்கு சொல்றேன். அந்த கற்பனைப்படி இப்படி ஒரு கற்பனை அணி அமைச்சா கூட விசில் சின்னம் விஜய்க்கு நூத்தி பதினேழு சீட்ல தான் நிற்க முடியும்.
புரியுது.
மற்ற காங்கிரஸ் கை சின்னம் கூடிய நூற்றி பதினேழு சீட்லையும் விசில் சின்னத்துல சுயேட்சையா நிற்கலாம். இதுதான் விசிலுக்கும் விவசாயிக்கும் உள்ள வேறுபாடு. விவசாய சின்னம் சீமானை தவிர வேற யாருக்கும் அந்த விவசாய சின்னம் கிடையாது. விஜய் நிற்காத இடத்துல விசில் சின்னத்தை யார் வேணாலும் சுயேட்சைகள் கேட்கலாம். இதைத்தான் சின்னம் பற்றி தினத்தந்தியில் ஒரு கட்டுரை எழுதணும்னு கேட்கிறேன், எழுத மாட்டேங்கிறாங்க. தினமலர்ல எழுதணும்னு கேட்கறாங்க, எழுத மாட்டேங்கிறாங்க. இது துக்ளக்காவது எழுதலாம். ஸோ இவங்க என்ன காட்டுறாங்கன்னா, விஜய் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறத மறைக்கிறதுக்கு விஜய்க்கு சின்னம் விசில், சீமானுக்கு சின்னம் விவசாயின்னு வராங்க. அப்படி இல்லை, ஸ்டாலினுக்கு சின்னம் உதயசூரியம்னா உதயசூரியன் வேற யாரும் தமிழ்நாட்டுக்குள்ள பயன்படுத்த முடியாது, அதர் ஸ்டேட்ல பயன்படுத்திக்கலாம்.
யூஸ் பண்ணுங்க
ஜெயலலிதாவுக்கு சின்னமா இருந்த ரெட்டால தான் எடப்பாடிக்கு சின்னம்னா இன்னொருத்தர் ரெட்டாலையில பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி விவசாயி இன்னொருத்தர் பயன்படுத்த முடியாது. ஆனா டார்ச் லைட்டை கமலஹாசனுக்காத எந்த தொகுதியிலையும் யார் வேணாலும் பயன்படுத்தலாம். சுயேட்சைகள் ரெண்டு சுயேட்சையை கேட்டா அதுல ஒரு சுயேட்சையை கொடுப்பாங்க. அதே மாதிரி இவர் நூத்தி பதினேழு காங்கிரஸ் நூத்தி பதினேழு தாவேக்கான ஒரு கூட்டணி அமைச்சு ரெண்டரை வருஷம் விஜய், ரெண்டரை வருஷம் காங்கிரஸ், செல்வ பெருந்தகையார் கார்த்திக் சிதம்பரம்னு ஒரு கூட்டணி போட்டாங்கன்னா காங்கிரஸ் கூட நூத்தி பதினேழு தொகுதியிலையும் விசில சின்னம் நிற்கலாம். ஸோ விசில் சின்னம் விஜய்க்கு சின்னம் இல்லை, விசில் சின்னத்தை விஜயும் பயன்படுத்தலாம், விஜய் பயன்படுத்தலாம், விஜய் பயன்படுத்தாத இடத்தில் மற்றவர்களும் பயன்படுத்தலாம். இதுதான் அந்த இது. இதை வந்து தினத்தந்தி தெளிவுபடுத்தணும், தினமலர் தெளிவுபடுத்தணும்.
டிஃபரன்ஸ்.
உங்களுக்கு சீமான் மேல வன்மம் இருக்கு, அதனால விஜய்க்கு சின்னம் விசில்னும் சீமானுக்கு சின்னம் விவசாயின்னு போடுறாங்க. சீமானுக்கே முழு உரிமை பெற்ற சின்னம் விவசாயி, விசில் சின்னம் விஜய்க்கு முன்னுரிமை பெற்ற சின்னம் தானே தவிர அந்த சின்னத்தை விஜய் நிற்காத இடத்துல மற்றவங்க உரிமை கொண்டாட முடியும். இப்ப சீமான் இருநூற்றி பத்து நாலு தொகுதியில ஒரு தொகுதியில யாரும் கேண்டிடேட் நிற்க முடியாம போயிட்டுன்னு அப்படியெல்லாம் ஃபிளா ஆகாம பாத்துக்குவாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், கமலஹாசனுக்கு நடந்தது இல்ல, அந்த மாதிரி ஃபிளா ஆனாலும் கூட அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு அனுமதியின்றி வேற யாரும் விவசாய விவசாய சின்னத்தை பயன்படுத்த முடியாது. தவெக நிற்காத இடத்துல விவசாய விசில் சின்னத்தை பயன்படுத்துறதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை.
புரியுது.
ஸோ இது ஆதவர்ஜுனா இதையும் புரியணும். பட் ஆதவர்ஜுனா நம்ம ஒருவேளையில இருநூற்றி பத்து நாலு தொகுதி சின்ன நம்ம சொன்னதை அவர் தப்பா போனதை அவர் நம்மளை கொஸ்டின் பண்றது அவருக்கு உரிமை இருக்குது. அது நம்ம அந்த அளவுக்கு இறங்கி அடிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அது இல்லை, யூனிஃபார்ம் சிம்பிளே கொடுத்துருவோம், கமல்ஹாசனுக்கு ஒரு நீதி விஜய்க்கு ஒரு நீதியான்னு பிரச்சனை வந்துடாண்டாம். ஸோ கமல்ஹாசனுக்கு கொடுத்த மாதிரி இவருக்கும் அதை கொடுத்துட்டாங்க. கமல்ஹாசனுக்கும் தேர்தல் ஆணையத்தில் ரசிகர் இருக்கலாம், இவருக்கும் ரசிகர் இருக்கலாம். ஸோ முறைப்படி அதை செய்திருக்காங்க. ரெண்டு விதமான உரிமை உண்டு. அதுல கமல்ஹாசனுக்கும் விஜய்க்கும் பாசிட்டிவாகவே இருந்து தேர்தல் ஆணையம் அதை செய்திருக்க செய்திருக்காங்கிறதா என்னோட பார்வையா இருக்குது. அதே வேளையில இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஹேவியட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஜன படத்துக்கு நீங்க எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஓமுன்னு போட்டு வில்லனை இந்துவா காட்டுவீங்க, ஓமுன்னு ஓமுன்னு போட்டு வில்லனை இந்துவா காட்டு காட்டுவீங்க. மாஸ்டர் படத்திலேயே ஒரு இந்துவாட்டு ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரரை வில்லனை காட்டினதாட்டு சொன்னாங்க. நான் பார்க்கல அந்த படம். சார் யாரு அப்போ போட்டு அப்போ காட்டினாங்க, அது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்னு காட்டினாங்க.
காவி சதெல்லாம் போதா மாதிரி, காவி சத்தெல்லாம் போதா மாதிரி
நம்ம நான் படம் பார்க்கல, அதனால் படம் பார்த்தா பேசியிருப்பேன். நான் படம் சர்க்கார் கூட பார்த்தேன், மூணு தடவை பார்த்தேன். ஸ்டைலிஷாக நல்லா நடிச்சிருந்தார், அது நம்ம மறுக்க வரல. இது இந்த படத்துல ஓமன்னு போட்டு வில்லனை காட்டிருக்கீங்க. அப்போ முப்பாட்டன் முருகன் சீமான் சொல்றது உங்களுக்கு கோபமா, அல்லது ஆர்எஸ்எஸ் மேல உள்ள கோபமா, என்ன கோபத்துல இந்துக்கள் மேல உள்ள கோபமா? ஓம்னு போட்டு ஒரு இதை நீங்க பண்ணிருப்பீங்க, வில்லனை ஓ எம்னு போட்டு இது பண்ணிருக்கீங்க. அடுத்து இராணுவத்துக்கு எதிரான காட்சிகள் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம படம் பார்க்கல, மற்றவங்க சொல்றதுதான். அப்போ சென்சார்ல பார்த்தவங்க பார்த்துருப்பாங்க. இந்த கட்டத்துக்குள்ள இப்போ ஹேவியட் பெட்டிஷனும் சுப்ரீம் கோர்ட்ல போட்டுட்டாங்க. அப்போ உங்க உயர்நீ உயர்நீதிமன்ற தீர்ப்பே தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. என்றாலும் நீங்க அப்பீல் போட்டு டக்குன்னு தனி நீதிபதி ஆஷா ஒரு தீர்ப்பு கொடுத்த மாதிரி here the other party national is the natural ஜஸ்டிஸ்ன்னு chief justice சொல்றாரு. நான் எந்த நீதியரசரையும் நான் குறை சொல்லலை, தீர்ப்புக்குள்ளே நான் போக விரும்பல. ஆனா here the other party is the cardinal principle of natural ஜஸ்டிஸ்ன்னு சொல்லும்போது தனி நீதிபதியோட தீர்ப்புல தேர்தல் ஆணையத்தோட கருத்து என்னன்னு கேட்காம கொடுத்துட்டாங்கன்னு ஒரு ஒரு சரத்தை உயர் நீதிமன்றம் சொல்றாங்க. நம்ம அந்த தீர்ப்பின் தன்மைக்குள்ளதான் போறேன் நான்.
அதை கொஸ்டின் பண்ணல.
அது பண்ணல, அது நமக்கு தேவையில்லை.
கரெக்ட்.
அதே பாணியில யார் அதர் பார்ட்டிஸ் கேட்காம ஒரு டப்புன்னு ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தில் வாங்கி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. தனி நீதிமன்றத்தில் கிடைச்சது மாதிரி எங்களையும் கேட்டு தான் தீர்ப்பு கொடுக்கணும்னு ஹேவியட் பெட்டிஷன் சென்சார் போர்டு வந்து உச்ச நீதிமன்றத்திலே ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதோட பொருள் இப்போக்கெல்லாம் இது ஜனநாயகம் படப்பு பெட்டி விட்டு வெளியே வரும்னு எனக்கு தோணலை.
புரியுது.
ரொம்ப சிக்கல் தான் ஜனநாயகத்துக்கு. அதுதான் உங்களோட அரசியல் நடவடிக்கை தவறு. இப்ப சீமான் ஒரு அரசியல் நடவடிக்கை பண்றார். திமுகவும் காங்கிரசும் பாஜ திமுகவும் அண்ணா திமுகவும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள். முல்லை பெரியாறுல அண்ணா திமுக கோட்டை விட்டு மலையாளி எம்ஜிஆர் கோட்டை விட்டாரு. காவிரியில கலைஞர் ஐம்பது வருஷம் இதை புதுப்பிக்கல. கச்சத்தீவை கலைஞர் முக்கிய இது சேதுபதிக்கு சொந்தமான நிலத்தை தூக்கி கொடுத்துட்டாரு. கலைஞர்ல இந்திரா காந்தி கொடுத்தாங்க, கலைஞர் அதுக்கு துணை நின்னாரு. ஐம்பது வருஷ அக்ரிமெண்ட்டை இந்திரா காந்தி கர்நாடகா சாதகமாக நின்னாங்க, கலைஞர் துணை நின்னாரு. இப்படி ஒரு குற்றச்சாட்டுகளை சீமான் வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டு எம்ஜிஆரும் கருணாநிதியும் காங்கிரஸ் பாஜகவுக்கு ஜால்ராக்களா இருந்தாங்கிறத கடுமையான வார்த்தையில அவரு சொல்லி அடிக்கிறார். அப்போ சீமானுக்கு அரசியல் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலு பேருமே நாட்டை சரியா வழி நடத்தல. தமிழர்களுக்கு விரோதமா தேசிய கட்சிகள் இருந்தாங்க. தமிழ்நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் அந்த தேசிய கட்சிகளுக்கு தங்கள் கோளாறு காரணமாட்டு அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை செயல்படுத்தக்கூடியவங்களா இருந்தாங்கன்னு சீமான் அக்யூஸ் பண்றாரு. இந்துஸ்தான் போட்டோ போலீஸ் தொழிற்சாலை ஊட்டியில இருந்து நைனிடாலுக்கு இந்திரா காந்தி கொண்டு போனாங்க, அதை எம்ஜிஆர் எதுக்கல்ல. இப்படி பல விஷயங்களெல்லாம் மனசுல வச்சு எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா, காங்கிரஸ், பாஜக நாலு கட்சிகளையும் சீமான் அடிச்சு நான் தான் மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கேன், மற்றவங்களாம் சரியில்லைன்னு வராரு. ஆனா இதனால யாரும் வந்து சீமான் மேல தனிப்பட்ட கோபம் பார்க்க மாட்டாங்க. சரி, அவரு அரசியலுக்கு வராரு, திமுக சரியில்லைங்கிறார், அண்ணா திமுக சரியில்லைங்கிறாரு, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறாரு. அதே மாதிரி காங்கிரஸும் சரியில்லை, பாஜகவும் சரியில்லை, நாட்டின் பொருளாதார கொள்கை சரியில்லை, வெளியுறவு கொள்கை சரியில்லை, அவங்களோட ஆட்சி முறையே சரியில்லைன்னு சொல்லி அவர் புதுசா மக்களை திரட்டுறாரு. மக்களை திரட்டி அவர் ஜனநாயக நெறிமுறைப்படி வாராரு. அவர் அவருக்காக அவர் சொல்லக்கூடிய கொள்கைகளை முன்னிறுத்தி வாராருன்னு மக்கள் கருதுவான், விருப்பப்பட்டவன் போட்டு ஓட்டு போடுவான். அதுல வந்து அவரோட குறுகிய நோக்கமோ ஒருத்தருக்கு எதிரான ஒரு பார்வையோ அதுக்குள்ள இல்லை. ஆனா விஜய் வரும்போதே இந்த இடம்தான் என்னோட கருத்து இது. இந்த நாட்டின் மானத்தை, ஆர் எஸ் எஸ் மானத்தை, இந்துக்களின் மானத்தை, இந்தியர்களின் மானத்தை, பாஜகவின் மானத்தை காப்பாற்றினவர் மோடி. அப்ப இந்த கட்சி சோனியா கிட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தோக்குது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த கட்சி சோனியா கிட்ட தோக்குது. அதே கட்சி வாஜ்பாய் தலைமையில நாலாம் ஆண்டும் அத்வானி தலைமையில ஒன்பதாம் ஆண்டும் தோக்குது. அத்வானியும் கிட்டையும் வாஜ்பாயும் சோனியா காந்தி முறியடிச்சிட்டாப்ல. அப்ப மூணாவது முறை சோனியா காந்தி வெற்றி பெற்றிருப்பாங்கன்னா அந்த நாட்டின் மானம் என்னாகும்?
கரெக்ட்
இந்துக்களின் மானம் என்னாகும்? ஆர் எஸ் எஸ் நேஷன் தேரி என்னாகும்? பாஜகவின் நிலைமை என்னாகும்? அப்ப இந்தியர்களின் மானம் என்னாகும்? உலக உலக அரங்கத்துல சோனியா தான் இந்தியான்றான். அந்த அளவுக்கு இதெல்லாம் காப்பாத்தின ஒரு பாஜக ஆர் எஸ் எஸ் மானத்தெல்லாம் காப்பாத்தின மோடிய நீங்க வந்து கொள்கை எதிரிங்கிறீங்க. அப்ப இந்த நாட்டின் மானத்தை காப்பாத்தி சோனியாவை மூணாவது தடவை ஜெயிக்க விடாம பண்ணது உனக்கு கொள்கை எதிரியா ஜோசப் விஜய்? உனக்கு கொள்கை எதிரியா ஜான் ஆரோக்கியசாமி? உங்களுக்கு கொள்கை எதிரியா ஜே ஜேபிஆர் குழுமம்? விட்டுருவோமா? அப்போ நீங்க நீங்க வந்து எல்லாத்தையும் திட்டுங்க.
கரெக்ட்.
அப்போ நீங்க அப்போ இந்த நாட்டுக்குள்ள ப்ரொப்போஸ் பண்ண கேண்டிடேட்டை எதிர்த்து வேலை பார்த்து இந்த நாட்டுல நாணயம் நேர்மை இதெல்லாம் கேள்விக்குறியாக்கி என்னவும் செய்யலான்னு சொல்லி நாட்டில் உள்ள அவ்வளவு உயரிய விளிமியங்களையும் காலி பண்ண இந்திரா காந்தி, எமர்ஜென்சியை கொண்டு வந்து சட்டத்துக்கு புறம்ப ஆட்சி செய்த இந்திரா காந்தி, பல ஊழல் வழக்குகளுக்கு வழக்குகளில் பின்பலமா இருந்த இந்திரா காந்தி, சர்வாதிகாரமா பல மாநில அரசுகளை டிஸ்மிஸ் பண்ண இந்திரா காந்தி, நாட்டின் ராணுவ விவகாரமான போபர்ஸ் பீரங்கில ஊழல் பண்ண ராஜீவ் காந்தி, இந்த நாட்டின் இந்த நாடு பாகிஸ்தானோட போர் புரியும் போது எல்லா சிவில் பைலட்டும் ரிசைன் பண்ணிக்கிட்டு நாட்டுக்காக மிலிட்ரி மிலிட்ரியில பைலட்டா வரும்போது ரிசைன் பண்ணாம நாட்டுக்காக வராத ராஜீவ் காந்தி, சிவில் பைலட்டாட்டே இருந்த பைலட் ராஜீவ் காந்தி, நேஷனல் ஹெரால்ட்ல ஊழல் பண்ணக்கூடிய சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பல ஊழல்களுக்கு காரணமான சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இத்தாலி சோனியா, இவங்க உங்களுக்கு இனிக்குது, இவங்க உங்களுக்கு பெரிய கொள்கை நண்பர், இனத்தை இனத்தை படுகொலை செய்த பழிவாங்கு நடவடிக்கை படி படுகொலை செய்த சோனியா, பிரியங்கா காந்தி, இவங்கெல்லாம் உங்களுக்கு நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லவங்க, கொள்கையில உறுதியானவங்க. மோடி மட்டும் உங்களுக்கு கொள்கை எதிரி, பாஜக மட்டும் கொள்கை எதிரி. நீ என்ன நோக்கத்துல வார அரசியலுக்கு? மோடி பிரதமராக இருக்கிறது உன்னால தாங்க முடியல. மோடி பிரதமராக இருக்கிறத பிடிக்காத ஒரு பெரிய இன்டர்நேஷனல் லாபி, மதமாற்ற கோஷ்டி, மிஷினரி கோஷ்டி, லயோலா கோஷ்டி உன் பின்பலத்துல இருந்து ஆட்டு விற்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியலுக்குள்ள வர லெட்டர் பேடு இயக்கமா இருந்துகிட்டு சிஏ எதிர்ப்புன்னு ஒற்ற கொள்கையெல்லாம் மோடிக்கு எதிராக நிற்கிறீங்க. சிஏஏ எதிர்ப்புல எந்த இந்திய முஸ்லீம் பாதிக்கப்பட்டான்னு சொல்லு. இப்ப உடனே என்ன ஆரம்பிச்சிருவான். நான் அந்த உதயநிதிக்குன்னு சொன்னேன், உங்க தாத்தா வந்தாலும் சிஏ ஒன்றும் பண்ண முடியாது, மோடி அமித்ஷாக்கு உதயநிதிக்குன்னு சொன்னேன். அது நீங்க அந்த சிஏ வந்த காலகட்டத்தில் என் பேச்சை கேட்டா தெரியும்.
அப்புறம்
அவர் வயதானவங்கெல்லாம் வீட்டில் இருக்கட்டு நம்ம போராடுறோம், ஒரு தாத்தா வந்தாலும் சிஏ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். தெளிவாக அது இருக்குது. அப்ப நீங்க அதே உதயநிதி பாணியில வாரீங்க, அவங்களுக்காவது வெற்றி பெறாங்க மோடியை எதிர்த்து. நீங்க அதே ஸ்டாலின் ஸ்டைல்ல சிஏ எதிர்ப்புன்னு வாரீங்க. சிஏ எதிர்ப்புன்னு ராகுல் காந்தியை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். ராகுல் காந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினையும் மறைமுகமாக ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். இந்த வேலையை தானே பண்ணீங்க. கட்சியில வந்தவங்க, கட்சி ஆரம்பிச்சவங்க ஏன் கேண்டிடேட் போடல? போட்டா ராகுல் காந்திக்கு ஏழு எட்டு தொகுதி அடிபட்டு போகும், கேரளாவில் திருவனந்தபுரம் அடிபட்டு போகும்.
ஓ, வராததுக்கு காரணம் இதுதான்.
வராத காரணம் இதுதான்.
புரியுது சார்.
இப்பவும் நீங்க ஒரு அரசியல் சக்தியாகி இருபத்தி ஒன்பதுல ஸ்டாலின் ராகுல் விஜய்னு வருவீங்க. இன்னைக்கு ஆயிரம் பேசுவீங்க, கமலஹாசன் பேசாத பேச்சா?
இருபத்தி ஒன்று முன்னாடி
அப்போ உங்களை வந்து கமலஹாசன் வந்து ஓரளவு நியூட்ரலா தான் இருந்தார். அதனால அவர் அந்த அளவு குறை சொல்ல முடியாது. டிவி பெட்டியை உடைச்சு அவர் ஒரு கொள்கை அடிப்படையில் போனார்.
ரெண்டு சைடு.
இப்ப நீங்க வரும்போதே என் தாய் நாட்டின் மானத்தை காத்த ஒரு தலைவனை கொள்கை எதிரிங்கிறீங்க. எப்படிங்க உங்களை விட்டு வைப்போம்? இருபத்தி ஒன்பதுல நீங்க மோடிக்கு எதிராக தான் போக போறீங்க. அப்ப இப்பவே உங்களை அடிச்சு தகர்க்கிறது தானே சரியான வியூகமா இருக்க முடியும். பாண்டே, நீ மோடிக்காளா நான் மோடிக்காளா? பாண்டே பாண்டே, சசிகலா விஷயத்துல நீ எப்படி இருந்த, நான் எப்படி இருந்தேன், புரியுதா? நான் தெளிவா ஓப்பனா தான் சொல்லி செயல்பாட்டை சொல்றேன். எட்டாம் தேதி படம் ரிலீஸுக்கு முன்னாடி நியூஸ் எயிட்டீன்ல பேசுறேன். சசிகலா ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்கு, சசிகலா ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்கு.
அப்போ இந்த இஷ்யூவே பெருசாகுமா?
படம் படம்னு சொன்னாங்க, ஒன்பதாம் தேதி காலையில ரிலீஸ் ஆயிரும், அடுத்தால ஓடுன்னு. உங்களுக்கு அவ்வளவு வன்மம் இந்துக்களுக்கு எதிராக படத்துல ஓம்னு வில்லனா காட்டுறது. ராகுல் காந்தி யோக்கியனா, உலகமாக யோக்கியன், வாரிசு அரசியல் இல்லையா அங்க? சஞ்சய் காந்தி பிளைட் பிளைட் ஆக்சிடென்ட்ல சாக்சன் ஆகும் சஞ்சய் காந்தி இறந்த பிறகு அரசியலுக்கே இல்லாம பைலட்டா இருந்தவரை இருந்தவரை கொண்டு வந்து வாரிசு அரசியலை கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி குடும்பம்.
இறந்த பிறகு.
அது உங்களுக்கு யோக்கியம், அது பெரிய கொள்கை, உங்க பெரிய இது. ஆனா மோடி நாட்டின் மானத்தை காத்து இத்தலா இத்தா இத்தா இத்தாலி கத்தோலிக்க பெண்மணி சோனியா காந்தி மூணாவது முறை பிரதமராக வர தடுத்தவன் உங்களுக்கு கொள்கை எதிரி. விட்டுருவோமா? ரங்கராஜ் பாண்டே பேசாம இருக்கலாம், துக்ளக் ரமேஷ் பேசாம இருக்கலாம், ஜே வி சி ஸ்ரீராம் பேசாம இருக்கலாம், மோடிக்காக திங்க் பண்ணக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி பேசாம இருப்பானா? விட்டுருவோமா? ஆர்டி டீமு அதோட பலன் நீங்க அடை அடையிறீங்க. சசிகலா ட்ரீட்மெண்ட் எட்டாம் தேதியே சொன்னேன், அந்த ட்ரீட்மெண்ட் தான் உங்களுக்கு.
புரியுது சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். இன்கேஸ் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் விஜய் அவர்களால் வேட்பாளர் வந்து போட முடியாத சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. அது சாத்தியமாகும் பட்சத்தில் அவர் நிற்காத தொகுதிகளில் naam tamizhar இன்னமும் ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுமா? எப்படி சார் எதிர்பார்க்கலாமா?
naam tamizhar வந்து விஜய் அடிச்சாலே ரஜினி ரசிகன், அஜித் ரசிகன், சிவகார்த்திகேயன் ரசிகன், வீட்டுக்கு ரெண்டு ரஜி ரஜினி ரசிகன் இருக்கிறான், வீட்டுக்கு ஒரு சிவகார்த்திகேயன் ரசிகன் இருக்கிறான், வீட்டுக்கு ஒரு அஜித் ரசிகன் இருக்கிறான், வீட்டுக்கு ஒரு விஜய் ரசிகன் இருக்கிறான். நாலு இஷ்டு ஒண்ணு. இந்த நாலு பேரும் விஜய்க்கு கோமாளித்தனமான அரசியலை எதுக்குறான். ஏன் விஜய் ரசிகனே சீமான் தான் கரெக்டுன்னு பலரும் சொல்றான். ஸோ அதனால அந்த பாணியில போகாண்டாம். தன்னை நம்பி தெளிவா நின்று விஜய்க்கு அரசியல் முரண்பாடுகளை சொல்லணும், கேள்வி கேட்கணும். பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்ததுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? தமிழ்ல இருந்து வந்ததான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? அறிக்கை தவறீங்க, கொள்கை அறிக்கை, அந்த அறிக்கை போய்ங்களா, இதுக்கு சொல்லுங்கப்பா. இலவசங்கள் நாட்டுக்கு கேடு, இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? டாஸ்மார்க் கூடாது, அது பெண்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது, விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? மதுப்பிரியர்கள் பக்கம் நிற்கிறியா, டாஸ்மார்க் வேண்டான்னு நிற்கிறியா? பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணு, இதுல நீ பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்ட, அது ஆனஸ்டா சொல்லிட்ட, பெரியாரே மண்ணுங்கிறதுக்குள்ள நீ வரல. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கணும். தமிழ்ல தான் அர்ச்சனை நடத்தணும்னு சொல்ற சொல்றாப்புல சீமான், தமிழ் அர்ச்சனையை பற்றி சொல்றாரு. அப்ப அதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் கேட்கிறாரு, அதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? இப்படி தயாளன்னு ஒரு யூடியூபர் பேசினார். சார் பத்திரிகை மீடியாக்காரெல்லாம் பைத்தியார பயலாளா இருக்கான் சார், நீங்க சொல்றதான் சார் கரெக்டா இருக்கும்னு தயாளன்னு ஒரு யூடியூபர் சொன்னார். இஷ்யூ பேஸ்டு தான் மக்கள் ஓட்டு போடுவான். அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம பல தமிழ் சமூகங்களுக்கு மலையாளி எம்ஜிஆர் மேனன் எவ்வளவு தெரிஞ்சிடும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம அநீதி பண்ணார். அதனால பறையருக்கு நஷ்டம், தேவேந்திர குல வேளாளருக்கு நஷ்டம், வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கு நஷ்டம், முத்தரையர் யாதவர் செங்குந்தர்களுக்கு நஷ்டம்னு பல தமிழ் சமூகங்களோட எழுச்சியை எம்ஜிஆர் மேனன் எவ்வளவு தெரிஞ்சிருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம வன்னியர் போராட்டத்தை கொச்சைப்படுத்துறதுக்காக எம்ஜிஆர் வந்து செயல்பட்டாருன்னு சீமான் சொல்றாரு. இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு சீமான் கேட்கிறாரு. இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராயவார்களை கள்ளி தந்தி ஆக்கினாருன்னு சீமான் சொல்றாரு. இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? இப்படி ஒவ்வொன்றிலையும் விஜய்க்கு நிலைப்பாடு விஜயை சொல்லி சீமான் தன் நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில கொண்டு போகலாம். அது சீமானுக்கு பெரிய ஆதரவு வளையத்தை கொடுக்கும். இப்படிதான் கமலஹாசனை ஒப்பிட்டு சீமானுக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு ஆதரவு கிடைச்சது. பட்டியல் வெளியேற்றத்தை சீமான் சொல்றாரு, இதுல உங்க நிலைப்பாடு என்ன? பள்ளர்களே பாண்டியர்கள் சீமான் ஸ்ட்ராங்கா பேசுறாரு, இதுல உங்க நிலைப்பாடு என்ன? ஆணவ படுகொலை அதை சீமான் எதுக்குறாரு, உங்க நிலைப்பாடு இதுல என்ன? இப்படி ஒவ்வொரு இதுலையும் பசும்பொன் தேவருக்கு பாரதத்னா மேட்டர்ல நாலரை வருஷம் எடப்பாடி என்ன செய்தாருன்னு எடப்பாடி சீமான் அடிக்கிறாரு. கொடநாடு கொலை வழக்குல ஸ்டாலின் எடப்பாடியும் மேட்ச் பிக்சிங்னு சீமான் சொல்றாரு, இதுல உங்க நிலைப்பாடு என்ன? எதிலையுமே நிலைப்பாடு கிடையாது. கல்ட்டு கல்ட்டு எம்ஜிஆருக்கு நாடியில வெட்டு, எனக்கு நாடியில வெட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் எனக்கு திருமங்கலம்னு விஜய் வாராரு. மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, மக்கள் எல்லாம் விஷயம் தெரிஞ்சவன் தான். களத்துக்குள்ள இதெல்லாம் இஷ்யூ ஆகும்.
இந்த இடத்துக்குள்ள சீமான் விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய பிளஸ். இதை ரங்கராஜ் பாண்டேட்ட கூட நான் இருந்து வாதிக்க தயாரா இருக்கேன், இஷ்யூ பை இஷ்யூ வாதிக்க தயாரா இருக்கிறேன். இன்னொன்னு, விஜய் விஷயத்துல மோடி என்ன நினைக்கிறாரோ அதை நான் தான் சாதிச்சேன். இந்த இடம் ஆடிட்டர் குருமூர்த்தி புரிஞ்சிருந்தாரு, அது மதமாற்ற கோஷ்டிப்பா விடக்கூடாதுங்கிறத புரிஞ்சிருந்தாரு. துக்ளக்கில் எழுதல, எழுதியிருக்கணும் அவரு. ரங்கராஜ் பாண்டே ஐம்பது சீட்டு விஜய் கொடுத்தா நாற்பது சீட்டு, ஏ ஆமா அதை ஜெயித்துட்டு இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு எதிராக போவான், உனக்கு என்ன அதுக்கு? நீயா இந்துக்களின் காவலன், பதிமூணு பேரை திரட்ட முடியாத நீயாப்பா இந்துக்கள் காதலன் சோதா. நாங்க எம்ஜிஆருக்கு துப்பாக்கி குண்டை எதிர்த்து நேர்ல நின்று அதுல குமார் இறந்தான், பல பேர் சுடுபட்டான். We are the custodian of Hindu religion. Modi தான் அந்த நாட்டின் மானத்தை காப்பாத்தினவன், அவனுக்காக நாங்க பேசுறோம். நீ யார் யார் ரங்கராஜ் பாண்டே? பதிமூணு பேர் வெட்டி தெட்டி திரிச்சு தெளிவா நாளைக்கு மோடிக்கு எதிராக வரக்கூடிய ஒரு சக்திங்கிறத மோடி கிட்ட அடையாளப்படுத்தினவன் ரவீந்திரன் துரைசாமி. இதே மாதிரிதான் சசிகலா விஷயத்துல இதே ரங்கராஜ் பாண்டே. ஆ சசிகலா வந்துருவாங்க, ஏர்ம ஸ்டாலின் வர முடியாது. ஓ சசிகலா வந்தா மோடிக்கு பாதிப்பியா, ராகுல் காந்திக்கு ஆளியா? புரிஞ்சுக்கிடணும் பாண்டேக்கள்லாம்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.